வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் சினிமா. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் சூப்பரான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? சினிமா. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான சினிமா பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் பழைய படம்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாமா விஜயம் படம் நம்ம எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரே சிரிப்பு படம். 1967இல் வெளிவந்த படம். இதை எடுத்தவர் கே பாலச்சந்தர். கண்ணதாசன் தான் எல்லா பாடல்களையும் எழுதியிருப்பார். முதல் முதலில் கண்ணதாசனும் பாலச்சந்தரும் இணைந்து பணியாற்றிய படம்னு இந்த படத்தை நம்ம சொல்லலாம். இந்த படத்தில் எல்லா பாடலுமே ஓரளவு நல்ல சூப்பர் ஹிட் அடித்த பாடல் தான். அதுலேயும் நம்ம டிஎஸ் பாலையா பாடுற ஒரு பாடல், வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா அப்படின்னு ஸ்லோவாக ஆரம்பித்து 1 2 3 4 5 6 7 8 வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா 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 அப்படின்னு பாடியிருப்பார். இந்த பாடலில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டிஎம்எஸ்ல அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி பாடல்களுக்கெல்லாம் அருமையாக பாடியிருப்பார். அவர் எம்ஜிஆர் பாடலுக்கு எம்ஜிஆர் மாதிரியே பாடுவாராம், சிவாஜி பாடலுக்கு பாடும்போது சிவாஜி மாதிரியே பாடுவாராம். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர். இந்த பாடலும் போது 4 பேர்கள் பாடுற மாதிரி இருக்கும். அதாவது டிஎம் சௌந்தரராஜன் 4 பேருக்குமே அருமையாக பாடியிருப்பாராம். பாருங்களேன், எவ்வளோ ஒரு டேலண்டான கை அவர்னு சொல்லிட்டு. முத்துராமன், டிஎஸ் பாலையா, நாகேஷ், மேஜர் சுந்தரராஜன் 4 பேரும் இந்த பாடலில் நடிச்சிருப்பாங்க. 4 பேருக்குமே இவர் ஒருத்தரே தன் குரலை மாற்றி மாற்றி அழகாக அவர்கள் பாடுவது போலவே பாடினாராம். எவ்வளவு ஒரு சூப்பரான நியூஸ் பார்த்தீங்களா? இந்த பாடலை கேட்டுட்டு நீங்கள் போய் திரும்ப போய் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக அவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து இன்னொரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பபாய்.